அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லதையும் காட்டவில்லை, கெட்டதையும் காட்டவில்லை, சமமான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது லட்சியம் இன்று நிறைவேறும். ஒரே குறியாக இருந்தீர்கள், இதுதான் வேண்டும், நீங்கள் எது கொடுத்தாலும் எனக்கு தேவையில்லை, இதுதான் வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்த உங்களுக்கு நீங்கள் எண்ணியது கிடைக்கும் நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை மிகவும் எதிர்பார்த்தார்கள், மிக நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள் என்று. அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இன்று உங்களால் செய்ய முடியாமல் போகிறது அல்லது காலதாமதம் ஆகின்றது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். யாராலும் செய்ய முடியாத அளவுக்கு திறமையாக ஒரு காரியத்தை செய்து நற்புகழை தேடிக்கொள்ளும் நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்களுடைய எதிர்பார்ப்பை முழுமையாக நிறைவேற்ற முடியாமல் போகும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கூடுதல் பணி, கூடுதல் முயற்சி, கூடுதல் உழைப்பு தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் வலிமை படைத்த ஒரு இடத்திலிருந்து பல தடைகள், கஷ்டங்கள் இன்று வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சற்று எச்சரிக்கையோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேருதவி, பெரிய உதவி கிடைக்கும். இது போன்ற உதவிகள் கிடைத்தால் உச்ச நிலைக்கு நாம் செல்லலாம். அத்தகைய உதவி இன்று உங்களுக்கு கிடைக்கும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சில அதிகாரத்திற்கு நீங்கள் உட்படாத மறுப்பு தெரிவிக்கின்ற நாள் இந்த நாள். அடங்கி போக இன்று நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது பேச்சுக்கு எதிர்பேச்சு இல்லை. உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் ஒரு சில சகாக்களோடு நீங்கள் எடுத்த வேலையை நல்லபடியாக முடிக்கும் நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற எதிர்ப்புகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய நாள் இந்த நாள். எனவே கூடுதல் கவனம் தேவை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேர்வில் வெற்றி, வழக்கில் வெற்றி, இதுபோன்று வெற்றிகளை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய நீங்கள் இன்று புறக்கணிக்கப்படலாம். கூடுதல் கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் வீட்டிலே சும்மா இருந்தால் கூட கையை பிடித்து அழைத்து வந்து ஒரு உயர் இருக்கையில் அமர வைப்பார்கள். உயர் இடம் ஒன்று இன்று உங்களுக்கு கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெல்ல முடியா திறமையை நீங்கள் காட்டும் நாள், காட்டி புகழ் பெறும் நாள் இது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கஷ்டத்தை தருகின்ற நாளாக காட்டுகிறது. எதை விரும்பி நீங்கள் ஒரு வேலையை செய்தீர்களோ அந்த விருப்பம் முழுமையாக நிறைவேறாது, கால தாமதம் ஆகும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது ஒரு முயற்சி நல்ல வெற்றியை கொடுக்கிறது. இந்த வெற்றிக்கு பின் ஒரு உயர்ந்த இடத்தில் நீங்கள் தனித்து நிற்பீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியதை பெற அடைய கூடுதல் அலைச்சல் இன்று உங்களுக்கு உண்டு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியம் வெற்றி. இந்த வெற்றிக்கு முன் உறுதியான குரலில் இதுதான் எனக்கு என்று நீங்கள் மிக மிக உறுதியாக சொன்னதின் விளைவே இந்த வெற்றி. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீரென்று ஏற்பட்ட ஒரு பண தேவையை பூர்த்தி செய்ய சற்று கூடுதல் கஷ்டம் இன்று உங்களுக்கு ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்ந்து நிற்பீர்கள். உயர்ந்த சில செயல்களை செய்வீர்கள். மற்றவர்களால் நீங்கள் உயர்வாக இன்று பார்க்கப்படுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கவில்லை. கிடைக்குமா என்பதும் சந்தேகமே. சற்று மனம் வெதும்பும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. தகுதியான ஒன்று தகுதியான ஒருவருக்கு வந்தால்தானே மகிழ்ச்சி. அதிலேயே ஒரு குறை ஏற்பட்டால் அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் செலவீனம் காட்டுகிறது, விரயம் காட்டுகிறது. ஒரு சிலருக்கு அபராதம் கட்டுகின்ற ஒரு நிலை ஏற்படலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு ஏற்படும். ஒரு உயர்ந்த இடத்தை அடைவதற்காக, அது உங்கள் லட்சிய இடம், கொஞ்சம் செலவும் பெருத்த நன்மையும் இன்று உங்களுக்கு ஏற்படும். நல்ல நாள் இந்த நாள்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் தரும் நல்ல நாள். எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்து காத்திருந்தீர்கள், வரவேண்டியது இன்னும் வரவில்லை. தகவல் வருகிறது, கால தாமதம் ஆகும் என்று. இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.